Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே பூம்புகாரில் சுற்றுலாத்துறை சார்பில் பொங்கல் திருவிழா மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் நிவேதா முருகன், பன்னீர்செல்வம் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உலக புகழ்பெற்ற பூம்புகார் சுற்றுலாத்தலம் அமைந்துள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க பூம்புகாரில் டாக்டர் கலைஞர் ஆட்சி காலத்தில் கலைக்கூடம் மற்றும் சங்கு கிளிஞ்சல் வீடுகள், பூங்காக்கள் என தமிழ்நாட்டின் முக்கிய சுற்றுலாத்தலமாக விளங்கியது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது பூம்புகார் சுற்றுலாத்தலம் பராமரிப்பின்றி சிதிலமடைந்து காணப்பட்ட நிலையில் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பூம்புகார் சுற்றுலாத்தலமாக மேம்படுத்த ரூபாய் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு முதற்கட்ட பணிகள் நடந்து வருகின்றன. இந்த நிலையில் பூம்புகார் சுற்றுலாத்துறை சார்பில் நாட்டுப்புற கலைஞர்களின் கரகாட்டம், காவடி ஆட்டம், சிறுவனின் கருப்புசாமி ஆட்டம் உள்ளிட்ட பல்வேறு தமிழ் பண்பாடு கலாச்சார நடன நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து கலைக்கூடம் முன்பு பொங்கல் வைக்கப்பட்டு அனைவருக்கும் இனிப்பு பொங்கல், வெண்பொங்கல் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜி என் ரவி, மாவட்ட ஒன்றிய குழு தலைவர் உமா மகேஸ்வரி சங்கர், திமுக ஒன்றிய செயலாளர் பிரபாகரன், சீர்காழி நகர செயலாளர் சுப்ராயன், ஊராட்சி மன்ற தலைவர் சசிகுமார் மற்றும் சுற்றுலாத்துறை அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.